ஐயோ,
என்னாச்சு?
பைக் பிரேக் பிடிக்கல.
ஏய், பிரேக் பிடிக்கலையா? ஆமா, ஸ்கூட்டியை நான் தானே ஓட்டிட்டு வந்தேன். பிரேக் பிடிக்கலன்னு அது எப்படி சொல்லுச்சு?
சும்மா சொன்னேன்.
என்னம்மா?
வேலை வேலைன்னு ஒழுங்காவே சாப்பிட மாட்டேங்கிறீங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. ஏங்க அழுவுறிய? ரொம்ப காரமா இருக்கா?
இல்லம்மா, என் மேல உனக்கு எவ்வளவு அன்பு. சரி, நீ சாப்பிடுமா, எனக்கு மட்டுமே ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்க.
இல்லைங்க, இப்பதான் பாத்ரூம் கழுவி விட்டுட்டு வந்தேன். அந்த கையால எப்படி சாப்பிடுறது? நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க.
ஏய், என்னாச்சு?
யோ, என்னால தண்ணி குடிக்க முடியலையா.
குடிக்க முடியலையா? ஏன்?
இந்த பாரு, தலைய இதுக்கு மேல நிமிர முடியலையா.
ஆ, இப்ப குடி.
போயா, என்னால சாஞ்சு உட்காராம இருக்க முடியாது. என்ன வெயில், என்ன வெயில், ச்சே.
ஏய், ரேஷன் கடையில் 1000 ரூபா கொடுக்குறாங்க, வாங்க போல.
நான் காலையிலே போயிட்டேங்க.
அவ்வளோ கூட்டம் நினைச்சு அதுக்குள்ளே வாங்கிட்டு வந்துட்டியா?
எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் நிக்கிறாளுங்க. விடுவேனா நானு? ரெண்டு பேருக்கும் 1000 ரூபாய் 1000 ரூபாய் தாரேன், பின்னாடி போறீங்களான்னு கேட்டதுக்கு சரின்னு சொல்லிட்டாளுங்க. கொடுத்துட்டு மொத ஆளா வாங்கிட்டு வந்துட்டேன்ல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து எங்களை கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு கிடைக்குமா எங்களுக்கு கிடைக்குமான்னு புதுசாலாம் வந்து கேட்குறீங்க. ஆனால் கேட்குறீங்க தவிர ஷேர் நிறைய பேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவுசெய்து நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எந்த அளவுக்கு ரீச் ஆகுதோ அந்த அளவுக்கு ஒர்த்தபிள் ப்ரைஸ் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, புதுசாக வந்தவங்க வந்து இது எப்படின்னு கேட்குறீங்க. ஆல்ரெடி நான் இதை பற்றி வீடியோ நிறைய போட்டிருக்கேன். ஸோ புதுசாக வந்தீங்கன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் ஒரு நாளைக்கு 5 ஷார்ட்ஸு அல்லது 6 ஷார்ட்ஸு, ஒரு வீடியோ அல்லது 2 வீடியோ போடுவேன். ஸோ என்னுடைய சேனலை கண்டினியூஸாக பாருங்கள். அதில் ஏதாவது ஒரு வீடியோ இதை பற்றி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இது மே 3ஆம் தேதி தான் ஆக்சுவலாக கிவ்அவே நடத்த போகிறோம். ஸோ மே 3ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக வீடியோ பார்த்துட்டே வாங்க. ஒவ்வொரு வீடியோஸ்லையும் ஒவ்வொரு ரூல்ஸ் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அப்டேட்டில் பார்ப்போமா? பாய்.